உலக படைப்பை ஆரம்பிக்கும் பொழுது தடை இருந்தது. ஆனால் ஆவியானவர் ஒய்யாரமாய் அதன் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். இந்த பைபிளை படிக்கும் பொழுது நல்லா சிரிப்பேன், சந்தோஷப்படுவேன். அவருக்கு ஒழுங்கினம் ரொம்ப பிடிக்கும் போல் இருக்கு. ஒழுங்கினம், வெறுமை, எம்டினஸ், டிசார்டர், டெப்த்து, டார்க்னஸ், இதன் மேல அசைவாடி கொண்டிருந்தாராம். நம்ம என்ன கேள்விப்பட்டிருப்போம்? பரிசுத்தவான்கள் மேலதான் அசைவாடுவாருன்னு கேள்விப்பட்டிருப்போம். புல்பீட்ல எல்லாரும் வெள்ளை வெள்ளையா நின்னா பரிசுத்த இறங்கி மகிமையா இருக்கும். புல்பீட்ல அப்படியே பரிசுத்தமா இருக்கணும், வெள்ளை வெள்ளையா இருக்கணும் பாரு. ஆனா பாஸ்டர் பையன் மட்டும் வேற மாதிரி போட்டிருப்பான். இந்த பேசுறாங்க பத்தில, அந்த பாஸ்டருக்கு பிள்ளைங்க வந்து வேணுங்கன்னே போடும். நான் எத்தனையோ சர்ச்சுக்கு போயிருக்கேன். கொயர் ஃபுல்லா வெள்ளை வெள்ளையா இருக்கும், பாஸ்டர் வெள்ளையா இருப்பாரு, பிள்ளைகள் மட்டும் வேற மாதிரி இருப்பான். அவன் தான் பாட்டை நடத்துவான். ஸ்தோத்திரம். ஆகவே நான் எங்க என்ன சொல்றேன் என்றால், நம்ம மைண்ட் என்ன சொல்றதுன்னா, இப்படிதான் இருந்தாதான் ஆவியான இறங்குவாரு அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்ல இல்ல, நான் ஒழுங்கினமா இருந்தேன், நான் வெறுமையா இருந்தேன், நான் ஆழமா இருந்தேன், நான் இருளா இருந்தேன். தேடி இயேசு வந்தார், என்னை தேற்றி வாழ வைத்தார். தேடி இயேசு வந்தார். தேடி அவர் வந்தார். நான் தேடி பல தெய்வங்களுக்கு போனேன், ஆனா அவர் என்னை தேடி பிடிச்சிட்டார். அவர் தேடி கண்டுபிடிக்கும் பொழுது நான் டிசார்டராக தான் இருந்தேன், எம்டினஸாக தான் இருந்தேன், டார்க்னஸாக தான் இருந்தேன், டெப்த்தாக தான் இருந்தேன். ஆனால் என்னை தேடி கண்டுபிடிப்பதற்கு முன்பதாகவே என்னை விரும்பினார், என் மேல் அசைவாடினார். உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே என்னை முன்குறித்து விட்டார், உங்களையும் முன்குறித்து விட்டார். உங்க டிசார்டரையும் உங்களுடைய எம்டினஸையும் உங்களுடைய டெப்த்தையும் உங்களுடைய டார்க்னஸையும் பார்த்து உங்களை ரட்சிக்கவே முடியாது.